மார்க்கில் உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும், டென்த்து இன்டீரியர் சாரி சாரி டென்த்துன்னு சொல்லிட்டேன், டுவெல்த் ஸ்டாண்டர்ட் இன்டீரியல் கொஸ்டின்ஸ் ஆகட்டும், உங்களுக்கு இதெல்லாம் கேட்பாங்க. தண்டி எந்த நாட்டை சேர்ந்தவர், தண்டி எந்த ஆண்டு பிறந்தார் அப்படி சொல்ல உங்களுக்கு ஒன் மார்க்கில் இன்டீரியல் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ அதனால தான் ஒவ்வொன்றும் ரெண்டு தடவை மூணு தடவை நான் சொல்லிட்டு வரேன், சரிங்களா? தண்டி எந்த நாட்டை சேர்ந்தவர்? சோழ நாட்டை சேர்ந்தவர். சரி, நூற்குறிப்பு முக்கியமாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இது டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் யார் யாராக இருந்தாலும் சரி, இது இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா ஒன் மார்க் டூ மார்க் எல்லாத்துலேயும் கேட்பாங்க. டிஎன்பிஎஸ்சி ஆல்சோ எல்லாத்துலேயும் கேட்பாங்க. தமிழ் மொழியின் ஐந்து வகை இலக்கணம். தமிழ் மொழியில் எத்தனை வகை இலக்கணங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மொழியில் மொத்தம் ஐந்து வகையான இலக்கணங்கள் இருக்குது. எத்தனை இலக்கணங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மொழியில் ஐந்து வகையான இலக்கணங்கள் இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. தமிழ் மொழியின் இலக்கணங்கள் எத்தனை வகையாக பிரிச்சிருக்காங்க? ஐந்து வகையாக பிரிச்சிருக்காங்க. அது எத்தனை என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இந்த ஐந்து வகையான இலக்கணங்கள் தான் பொதுவாக மொத்த இலக்கணமே ஐந்து வகையாக தான் பிரிச்சிருக்காங்க. இதை நல்லா நோட் பண்ணி வச்சுங்க. தமிழ் மொழி எத்தனை வகையான இலக்கணங்களை கொண்டது அப்படின்னா ஐந்து வகையான இலக்கணங்களை கொண்டது. அவை எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்ற ஐந்து வகையான இலக்கணங்களை கொண்டது தமிழ் மொழி. இது ஏன் இதுக்கு இங்கே இலக்கண செய்யணும்னு சொல்லிட்டு இலக்கணத்துக்கு வரோன்னு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தான் நம்ம முக்கியமாக பார்க்கணும். தண்டி அலங்காரம் எதை சார்ந்து எழுதப்பட்டது அப்படின்னா, இவற்றில் ஐந்தாவது இலக்கணமான இவற்றில் ஐந்தாவது இலக்கணம் என்ன இலக்கணம்? அணி இலக்கணம். ஐந்தாவது இலக்கணமான அணி இல அணி இலக்கணத்தை.